அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. ஆமாங்க, நமது சேனல்ல தினமும் ஸ்ரீ தாயாருக்கு நடக்கக்கூடிய பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவத்துல தினமும் தாயார் புறப்பாடாவாங்க. அந்த புறப்பாடாகிறப்ப அந்த எந்தெந்த வாகனங்கள்ல தாயாரும் மன்னாரும் வருகிறார்களோ அதற்கெல்லாம் என்னென்ன காரணங்களாக இருக்கும்னு நம்ம அனுபவிச்சு பக்தி பண்ணி நம்ம ரசிச்சு சேவிச்சுட்டே இருக்கோம். ஐந்தாம் நாள் திருநாள் வெகு சிறப்பாக அன்ன வாகனத்துல தாயார் அவ்வளோ அழகா பொறுமையாக வரத்து அத்தனை அழகாக இருக்கும். மன்னார் கருட வாகனத்தில் வருவார். மன்னார் ஏன் கருட வாகனத்துலையும் தாயார் ஏன் அன்ன வாகனத்துலையும் வராங்கன்னா, தாயார் மிகவும் பொறுமைசாலி. அதை நம்மெல்லாம் வந்து நிறைய அனுபவிச்சிருப்போம். தாயார் என்ன பொறுமைசாலிங்கிறது சொல்லியா தெரியணும், அவள் அத்தனை பொறுமைசாலி ஆயிற்றே அப்படின்னு நம்ம நினச்சிட்டாலுமே தாயார் எதற்காகன்னா அவ்வளோ பொறுமையாக அன்ன வாகனத்தில் வரா. என் குழந்தைகளுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. ஆனால் நீர் வந்து என்ன செய்யணும், என் குழந்தைகள் என்னது நல்லது கேட்குறாளா கெட்டது கேட்குறாளான்னு தெரியாது. ஆனால் அதெல்லாம் வந்து அவளுக்கு எது வேணும் வேண்டாதுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருவேன் என் குழந்தைகளுக்கு. அவள் எப்படி நான் திருப்பாவை சொல்லியிருக்கேனோ அதுபடியே பக்தா குழந்தையெல்லாம் உங்கள்கிட்ட கேட்பா. நீர் அப்போ எப்படி வரணும்னா சும்மா மெதுவாலாம் வரக்கூடாது. கருடன் மேலே வந்து அப்படியே பறந்து வந்து அவளுக்கு என்ன செய்யணும், நீ கிருப பண்ணணும், அதற்காகத்தான் நீ கருட வாகனத்தில் வரணும் அப்படிங்கிறா தாயார் மன்னார. எவ்வளோ அழகாக பாருங்க, தாயார் நமக்காகத்தான் மன்னார கருட வாகனத்தில் அழைச்சிட்டு வரா. சேவிச்சுக்கலாம். ஆறாம் திருநாள் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். தாயார் பாருங்களேன், இது ஏதோ நம்மெல்லாம் வந்து நம்ம கூடயே இருக்கிறவங்க மாதிரியே இருக்கிறாங்க. ஆமாங்க, தாயார் நம்மள ஒருத்தியாக தானே இருக்கா. எப்பயுமே அவள் பக்தைகளில் ஒருத்தியாக இருக்கத்தான் ஆசைப்படுவாளாம் தாயார். சரி, இதை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான திருக்கோலமாக இருக்கிறது இல்லையா? ஆமாங்க, இது வந்து அவளோட பக்தை ஒருவளது திருக்கோலம் தான். ஏன் தாயார் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிறாங்கன்னு ப்ரீவியஸ் வீடியோலையே பார்த்தோம். பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. பக்தை ஒருத்திக்காக தாயார் அவளோட பக்தியும் அன்பையும் வெளிப்படுத்தணும், உலகிற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இப்படி பக்தை போலவே அழகாக இந்த கோலம் போட்டுக்கிறா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த வந்து செட்டிப்பெண் திருக்கோலம்னு சொல்லுவாங்க. எதற்காக அந்த பெண்ணோட திருக்கோலங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். விரிவாக வேணுங்கிறவங்க ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்க. ஆமாங்க, ஒரு பக்தை ஒருவர் தாயாருக்கு ஒரு பொருள் சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறா. அதே சமயத்தில் அவளுக்கு வந்து அதை எப்படி தாயார்கிட்ட சமர்ப்பிக்கணும்னு தெரியல. தாயாருக்கு வந்து அவளோட பக்தியும் அன்பையும் உலகிற்கு வெளி வெளிக்காட்டணும்னு தாயாருக்கு ஒரு ஆசை. அதற்காக தான் இப்படி ஒரு திருவிளையாடல் மாதிரி பண்ணி அதன் பின்பு அந்த பக்தையோட அன்பையும் பக்தியையும் உலகுக்கு தெரிவிக்கிறா. ஒவ்வொரு வருடமும் தாயார் இந்த மாதிரி அந்த பக்தை மாதிரியே அலங்காரம் பண்ணிக்கிறப்ப எல்லாருமே கேட்கணும், எப்படின்னா எதுக்காக தாயார் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க? கண்ணன் திருக்கோலம் போட்டிருக்கா, அழகர் திருக்கோலம் போட்டுருக்கா, பெரிய பெருமாள் திருக்கோலம் கூட போட்டுருக்கா, தாயார் ஏன் இப்படி இந்த மாதிரி ஒரு மனுஷங்கள்லாம் அந்த அலங்காரம் பண்ணிக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிறா, ஒரு தெய்வம் மாதிரி அலங்காரம் இல்லாமங்கிற ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தர் கேள்வி கேட்கும் பொழுதும் அந்த பெண்ணது பக்தி இந்த உலகிற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாயார் பங்குனி உத்திர வைபவத்தின் பொழுதும் சரி, மார்கழி மாட்ட மார்கழி மாதம் நீராட்ட உற்சவத்தின் பொழுதும் சரி, ஆடிப்பூர உற்சவத்தின் பொழுதும் சரி, இந்த மாதிரி அழகா அந்த பெண் பக்தையோட பக்தை அந்த பக்தை எப்படிலாம் அலங்காரம் பண்ணிப்பாலோ அதே மாதிரியே அலங்காரம் பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக ஏழாம் திருநாள் வீதி புறப்பாடு. ஒவ்வொரு நாளுமே தாயார் வீதி புறப்பாடு ஆகும். தாயாரும் மன்னாரும் அழகாக வீதியில் வருவாங்க. ஏழாம் திருநாள் அன்று மிகவும் விசேஷமா இருக்கும். கண்ணாடி சப்பரத்துல வருவாங்க தாயார். கண்ணாடி சப்பரத்துல வந்து புறப்பாடாகி வரும்போது கண்கொள்ளா காட்சியா இருக்கும். ஆமாங்க, எங்க பார்த்தாலும் வந்து ஆண்டாளும் மன்னாரும் சேர்த்தியில் வருவாங்க. இந்த கண்ணாடி சப்பரத்துல ரொம்ப விசேஷமா இருக்கும். அவ்வளோ அழகா இருப்பாங்க தாயாரும் மன்னாரும். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படியே நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா அடுத்த இடத்துக்கு நகரணும்னோ அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எதுவுமே தோணாது. சரி, ஒவ்வொரு வாகனத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்லியாச்சு. இந்த கண்ணாடி சப்பரத்துல ஏன் வராங்க அப்படின்னா, நம்ம மனசு வந்து மாயைகள் நிறைந்த இந்த உலகத்துல வந்து நம்ம மனசு எதை பார்த்தாலும் சரி, நம்ம தாயார் மேல பெருமாள் மேல பக்தி பண்ணணும்னு நினைப்போம். ஆனா வந்து இந்த களி வந்து என்ன செய்யுமா, நம்மளை நிறைய பிம்பங்கள் வேடிக்கைகள் காட்டி நம்மளது மனசெல்லாம் வந்து சி திசை திருப்பக்கூடியதான் இந்த களி. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம மனசுல முழுதாக கண்ணாடி வந்து எதெல்லாம் பார்க்குறதோ அதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடியது கண்ணாடி. கண்ணாடி முன்னாடி நீங்கள் போய் நின்று அழுதிங்கன்னா அழும், சிரிச்சிங்கன்னா சிரிக்கும் கண்ணாடி. அதே மாதிரி தான் நம்ம மனதை வந்து என்ன செய்யணும், முழுத்தும் பெருமாள் பெரிய பெருமாள் பெரிய பெருமாள்னு நம்ம மனசுல தியானம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம மனம் முழுவதும் என்ன, நம்ம நம் மனம் என்னும் கண்ணாடியில் முழுவதும் பெருமாளும் தாயாரும் நிரம்பிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வேற பிம்பங்கள் எதுவும் நமது மனதில் தோன்றாது. அதை எடுத்து சொல்லும் விதமாகத்தான் தாயாரும் மன்னாரும் அவ்வளவு அத்தனை அழகாக இந்த கண்ணாடி சப்பரத்தில் வருவாங்க. பார்க்கவே பார்த்துட்டே இருக்கலாம் போல தோணும். தாயார் அவ்வளவு அழகாக சிரிச்சுட்டே வருவா. ஏன்னா அடுத்த நாள் எட்டாம் திருநாள் பூம்பல்லக்கிலையும் மன்னார் வந்து குதிரை வாகனத்திலையும் வருவார். அதையே மன்னார் பூ பல குதிரை வாகனத்திலும் தாயார் பூம்பல்லக்கிலையும் வராங்கிறத நம்ம அடுத்து அப்படியே அடுத்தடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸில் நம்ம பார்த்து ரசித்து சேவிக்கலாம். இதோ இப்பொழுது கண்ணாடி சப்பரத்தில் தாயார் அத்தனை அழகாக பவனி வந்துட்டு இருக்கா. தாயாரை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜனங்கள் கொண்டாடிண்டே இருக்கா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டுமா மூ உலகம் கொண்டாடுற தெய்வம் தான் நம்ம தாயார் நாச்சியார். அத்தனை அழகா கொண்டாடிண்டே இருக்காங்க. ஆனா நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருக்கோம், தெய்வங்களை மனிதர்கள் கொண்டாடுறது வந்து எல்லா ஊர்களிலும் நடக்கும். ஆனா மனிதர்களை தெய்வங்கள் கொண்டாடக்கூடிய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டும்தான். தாயாரோட வரலாறு படிக்கும் பொழுதே ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, அசைக்க முடியாத பக்தி யார் யார்கிட்டெல்லாம் இருக்கோ அவளுக்கெல்லாம் பெரிய பெருமானும் தாயாரும் கிருப பண்ணுவா. ரொம்ப அழகா பவனி வந்துட்டு இருக்கா. தாயார் திருமுகத்தை பார்த்தோம்னா அடுத்து வேற எதுவுமே நம்மளுக்கு கேட்க தோணாது. ஆனா நம்மளுக்கு எதுவும் கேட்க தெரியாதுங்கிறது அம்மா அவளுக்கு தெரியும். லோகமாதா இல்லையா அவ, ஜெகஜனனி இல்லையா, அவளுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணுங்கிறது. அவளே நம்மளுக்கு பார்த்து பார்த்து செய்வா. அம்மாக்கு தெரியும் குழந்தை எதுக்கு அழறது, பசிக்காக அழறதா இல்லை வேற ஏதாவது சேட்டை பண்ணிட்டு அம்மா ஏதாவது அடிப்பாளேன்னு அழறதாங்கிறதுனா குழந்தைக்கு தெரியும். த குழந்தை எதுக்கு அழறாங்கிறது தாயாருக்கு தெரியும் இல்லையா? அதனால தாயார் அப்படித்தான் அவ்வளோ அழகா நம்மளுக்கு பார்த்து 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 கிருப பண்ணக்கூடியவள்.
ஆண்டாள் நாச்சியார் அத்தனை அழகான தெய்வம். நூத்தி எட்டு திவ்ய தேசத்தையும் சேவிக்கணும்ப்பா, ஆனா எனக்கு சேவிக்க முடியல, உடல் சூழ்நிலை பொருளாதார சூழ்நிலை எதுவுமே இடம் கொடுக்க மாட்டேங்கிறது அப்படின்னா கவலையே படாதீங்க. தாயார் நமக்காக ஒரு வழி காட்டியிருக்கா. இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் வந்து கிருப பண்ணணும்னு கேட்டார். ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் கோகுலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய திருமுக்குளம் தான் யமுனை நதி அப்படின்னு சொன்னாலே தாயார். அப்ப அப்படி நான் வந்து அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கேன், என்னால பெருமாள் எனக்கு இங்க வந்து தான் கிருப பண்ணணும்னு சொன்னாலே அதே மாதிரி இருக்கும் இடத்திலேயே இருந்து கொண்டு தாயாரை ஆண்டாளை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா தாயார் நம்மளுக்கு எல்லா வரங்களும் தருவா. எட்டாம் நாள் திருநாள் பூம்பல்லக்கு. அப்பா அத்தனை அழகா இருக்கும் அந்த முகம், திருமுகம் பாருங்களேன், பேசும். ஒவ்வொரு நாள் வாகனத்திலையும் ஒவ்வொரு அலங்காரத்திலும் தாயாரது திருமுக மண்டலம் அத்தனை அழகாக பேசும். மன்னார் குதிரை வாகனத்துல வருவார். சரி, எட்டாம் திருநாள் ஏன் தாயார் பூம்பல்லக்கிலும் மன்னார் குதிரை வாகனத்திலையும் வராங்கன்னா, தாயார் வந்து ஒன்பதாம் திருநாள் தேர் நடக்கும். எட்டாம் திருநாள் தாயார் வந்து மணப்பெண் வந்து பல்லக்கில் அழைச்சிட்டு வர மாதிரி தான் பூம்பல்லக்கில் அழைச்சிட்டு வராங்க. ஆனா தாயார் எதற்காக பூம்பல்லக்கில் வருகிறார்கள் என்றால், பூ போல மனமுடையவர்கள் என் பக்தர்கள். என் பக்தர்கள் எல்லாருக்கும் பூ போல மனசு, யாருக்கும் வந்து அடுத்தவாளை ஹிம்சிக்கிறதோ அதெல்லாம் தெரியாது. அவ ஏதோ அவங்க அவங்க சூழ்நிலைகளால சில வார்த்தைகள் வெளிப்படுமே தவிர மற்றபடி என் பக்தர்களுக்கெல்லாம் வந்து என்ன தெரியாது, அவங்களுக்கெல்லாம் வந்து யாரையும் காயப்படுத்த தெரியாது. பூ போன்ற மனமுடையவர்கள் என்னோட பக்தர்கள். அவர்கள்லாம் வந்து எப்பயுமே ஒன்னத்தான் மனசார நினைச்சுட்டே இருக்கோம்ப்பா. பக்தா குழந்தையெல்லாம் பெருமாளே ஒன்னத்தான் மனசில் நினைச்சுட்டு இருக்கா, அவளுக்கெல்லாம் நீ கிருப பண்ணணும்னு. ஏன்னா ஏன்னா குதிரையில வரும்போது மன்னார் என்ன செய்வாரோ, அவசர அவசரமா வேக வேகமா போயிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் தாயார் முன்னாடி பூம்பல்லக்கில் மெதுவா வர பின்னாடி பின்தொடர்ந்துட்டே அழகா மன்னார் குதிரையில வரார். சரி, குதிரையில எதற்கு வராருன்னா, ஆமா களி வந்து பொல்லாதது. கலியுகத்துல வந்து நம்மளால அந்த என்ன செய்ய முடியாதான், நிலையா ஒரு பத்து நிமிஷம் கூட நாமா சொல்ல முடியாதான், அந்த அளவுக்கு வந்து களி வந்து பொல்லாததாக ஆட்டி வைக்கும். அந்த சமயத்துல குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உமக்கு இருக்குன்னு தாயார் சொன்னதுனால மன்னார் நம் மனம் என்னக்கூடிய குதிரையை கடிவாளம் போல் கட்டுப்படுத்தி நமக்கு கிருபை செய்யணுங்கிறதுக்காகத்தான் மன்னார் குதிரை வாகனத்துல வரார். அடுத்ததாக ஒன்பதாம் திருநாள் மிகவும் விசேஷமான திருநாள். நம்ம எல்லாரும் இத்தனை நாள் எதற்காக காத்துட்டு இருந்தோம், இந்த பங்குனி உத்திர திருக்கல்யாணம் எப்ப வரும் எப்ப வரும்னு காத்துட்டு இருந்தோமே. இதோ பங்குனி உத்திர திருக்கல்யாணம் அன்று காலையில் தேரோட்டம் நடைபெறும். சரி, ஏன் காலையில தேர் அப்படின்னா, காலையில தேர் நடக்கிறது, சாயந்தரம் தான் திருக்கல்யாணம் நடக்கும். எல்லா ஊர்கள்லையும் பொதுவா திருக்கல்யாணம் அப்படின்னாலே பகல்ல தானே நடக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் ஏன் சாயந்தரம் அப்படின்னா காரணங்கள் இருக்கு. ப்ரீவியஸ் வீடியோல பார்த்தோம். இருந்தாலும் சுருக்கமாக பார்க்கலாம். தாயாரோட பக்தியை சோதிக்கிறார் பெருமாள். நம்மளையெல்லாம் வந்து சோதிச்சுட்டே இருக்கார் பெருமாள். ஆனாலும் நம்ம என்ன செய்யறோம்? ச்சே, என்ன பெருமாளே, நான் எவ்வளவு உன்னை சேவிச்சுட்டே இருக்கேன், எனக்கு மட்டும்தான் கஷ்டம் கொடுக்குற, எல்லாரும் எவ்வளவோ எவ்வளவோ தப்பு பண்ற, அவாள்லாம் நன்னா இருக்கா, ஆனா என்னை மட்டும் ஏன் கஷ்டப்படுத்துற கஷ்டப்படுத்துற. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டே தான் இருக்கிறோம். கஷ்டங்கள் ஏற்படும் சூழ்நிலையில நம்ம சந்தோஷம் வந்தோம்னா அந்த அளவுக்கு பெருமாளை நம்ம கொண்டாடுறது இல்லை. கஷ்டம் வந்தா மட்டும் ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறேன், நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றோம். ஆனா தாயார் வந்து ஒரு நாளும் அந்த மாதிரி சொல்றதே கிடையாதாம். ஆமாங்க, தாயார் மானிட பெண்ணை அவதரித்து பெருமாள் மேல பக்தி கொண்டு பெருமாளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறா. விரதம்லாம் பூர்த்தியாகி நல்லபடியா பெரியாழ்வார்ட்டையும் பெருமாள் சொல்றார், ஸ்ரீரங்கம் அழைச்சிட்டு வா, உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறார். பெரியாழ்வாரும் ஆண்டாளும் புறப்பட்டு போறா. போனா திடீர்னு ஆண்டாள் காணாம போயிடுறாராம். பெரியாழ்வார் கதறாராம், அப்பா இல்லையா, வளர்ப்பு தகப்பனார் இல்லையா, நாளைக்கு இந்த ஊர் உலகம் எப்படி பேசும், என் குழந்தைய காணுமேன்னு கதறாராம். இப்ப ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் சொல்றாராம், ஆண்டாள் என்னை வந்து சேர்ந்துட்டா, நான் வந்து ஆண்டாளை வந்து ஆஹ் கரம் பிடிச்சிட்டேன், கவலைப்படாத, ஆண்டாள் என்கிட்ட தான் இருக்கான்னு அசரீரியா சொல்றார். பெரியாழ்வார் அழுகையை நிப்பாட்டவே இல்லையா, அழுதுண்டே இருக்காராம். பெருமாள் சொல்ற, ஆனா எனக்கு என் பொண்ணை பார்க்கணுமேங்கிற. பெருமாளும் ஆண்டாளும் கல்யாண கோலத்துல ஸ்ரீரங்கத்துல காட்சி தராளாம். பெரியாழ்வார் அப்படியே ஒத்துக்க மாட்டேன்ட்டாராம். என்னப்பா இது ஏதோ மேஜிக் ட்ரிக் மாதிரி, நீர் வாட்டும் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்ற, நான் அழுது கேட்டதும் இந்த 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 இருக்கா பாரு ஆண்டாள்னு கல்யாண கோலத்துல காட்சி தர, இது கலியுகம் இல்லையா, பொல்லாத உலகம் இல்லையா, உங்களுக்கு தெரியாதா இது? பெருமாள் உமக்கு நான் சொல்லணுமா இந்த உலகம் பொல்லாததுன்னு அப்படின்னு சொல்றார். ஸ்ரீரங்கத்துல இருந்து மரியாதைகள் வருகிறது தாயாருக்கு. தாயாருக்கு சீரெல்லாம் ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்துட்டு இருக்கு, அதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம். சேவிச்சுக்கோங்கோ. ஸ்ரீரங்கத்துல இருந்து தாயாருக்கு மாலை பரிவட்டம் எல்லாமே வரும், அத்தனை அழகாக இருக்கும். அடுத்ததாக மாலை மாற்றும் வைபவம் நடந்து கொண்டு இருக்கு, சேவிச்சுட்டே இருங்கோ. ஆஹ் பெரியாழ்வார் சொன்னார்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, மாலை மாற்றும் வைபவத்தை அனுபவிச்சு சேவிச்சுட்டே தாயாரோட வரலாறையும் நம்ம கொஞ்சம் ரசிக்கலாம். பெரியாழ்வார் சொல்றா, இதெல்லாம் மேஜிக்லாம் நீ பண்ணாதப்பா, நீ இப்படிலாம் பண்ணினார்னா நாளைக்கு என் குழந்தைய பத்தி இந்த உலகம் தப்பா பேசும், நீ என்ன செய்யணும், மாப்பிள்ளையா நீ அங்க வா, என்னோட இடத்துக்கு வா, எங்க ஊருக்கு வா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வா, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து முறைப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போ அப்படிங்கிறார். பெருமாளுக்கு ஒரு நிமிஷம் என்ன சொல்றதுன்னே தெரியலையா ஸ்ரீரங்கத்திருங்கன்னா, அவர் தான் எல்லாரையுமே வந்து சோதிச்சு பார்க்கக்கூடிய பெருமாள். அவரையே வந்து பெரியாழ்வார் வந்து சொல்றாரு, நீர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து முறைப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு. ஆ சரி, பொண்ணை பெற்றவர் நீ சொல்ற, அதனால நான் ஸ்ரீவில்லிபுத்தூரே வரேன். ஆ பெரியாழ்வார் உடலையாம், நீர் எப்போ வருவீர் அதை சொல்லும். வரேன்னு சொன்னா நான் வரேன்னு தானே சொல்லியிருக்கேன், எப்போ வருவேங்கிறதெல்லாம் நான் சொல்லலை, ஏன்ட்டு நீ எப்படினாலும் நீ மாயங்கள் செய்யக்கூடியவன் நீ சொல்லணும்னு பங்குனி உத்தரத்தன்று வருவேன்னு சொல்றா. பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து சொல்றா, ஒருத்தர் கூட நம்பலையாம். பார்த்துக்கோங்க, தாயாரையும் ஆழ்வாரையுமே யாருமே நம்பலையாம்.
இது எப்படி பெருமாள் வருவாராம், கோதையை கல்யாணம் பண்ணிட்டு போவாளாம் அப்படின்னாலாம். பார்த்தா நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி ஊரே திருவிழா குளமா இருக்கான். சரி, கொஞ்ச நாள் அப்புறம் நம்பிக்கையுடையவா எல்லாரும் வராளாம். ஆமா, கோதை சொன்னது மாதிரி பெரியாழ்வார் சொன்ன மாதிரி வருவார் போல, பெருமாள் வந்து கோதையை கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு. நேரம் ஆகிறதான், மணி பத்தாகிறது, பன்னெண்டு ஆகிறது, ரெண்டு ஆகிறது, மூணு ஆகிறது, நாலு ஆகிறது, சாயந்தரம் ஆயிடுறது. பெருமாள் வரவே இல்லையா. எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. பெரியாழ்வாரையும் கோதையும் எல்லாரும் சொல்றாளாம். இவா ரெண்டு பேரும் கதை சொல்லிகிட்டே இருப்பாள்ல, அதே மாதிரிதான் பெருமாள் வரார் கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு கதை சொல்றாப்பா அப்படிங்கிறான். பெரியாழ்வாரும் கோதையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறான். கோதை சொல்றானா, இல்லப்பா எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட பெருமாள் வருவார், என்னை வந்து கல்யாணம் பண்ணிப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறாளாம் கோதை. கோதையை சோதிச்சு சோதிச்சு பார்த்தாராம். பெருமாளே நினைச்சிட்டாரா, ஆஹா கோதையோட பக்தி அசைக்க முடியாத பக்தி, இனிமேன்னு என் கோதையை நான் சோதிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு கருடன் மேல பறந்து வந்து பெருமாள் கோதையை கரம் பிடிக்கிறாராம். அதனால தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் சாயங்காலம் தான் திருக்கல்யாணம் நடைபெறும் நடைபெறும். ஏன்னா பெருமாள் வந்து சாயந்தரம் தானே வரார், பங்குனி உத்திரத்தன்னைக்கு சாயங்காலம் தானே வரார். அதனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் திருக்கல்யாணம் சாயங்காலம் தான் நடைபெறும். கருடாழ்வாருக்கு ஏன் சம ஆசனங்கிறதுக்கான பதிலும் இருக்கும். பெரிய திருவடி பெருமாளோட பக்தனை கொண்டாடினா தான் பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்குமா. பெருமாள் வந்து சாட்சாத் அந்த லட்சுமி தேவியோட அம்சம்தான் கோதை. அப்படி இருந்தாலுமே அவரோட பக்தனை வந்து அவருக்கு எப்பயுமே ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்கணும் பெருமாளுக்கு. பெருமாளை வந்து அதனாலதான் ராம அவதாரத்துல கூட ஆஞ்சநேயரை கொண்டாடிட்டே இருந்தா தான் ராமருக்கு வந்து ஆஞ்சநேயர் யார் யாரெல்லாம் கொண்டாடுறாலோ அவளுக்கெல்லாம் ராமர் கிருபை பண்ணிடுவார். அதே மாதிரிதான் கோதை உனக்காக நான் வந்து எல்லாமே பண்றேன், ஆனா நீ என்னோட பக்தனை கொண்டாடணுமே அப்படின்னா கருடாழ்வார் தான் பெருமாளோட தலையாய பக்தன். அவரை கொண்டாடும் விதமாக கோதை சொல்றா, நீ சீக்கிரம் என்னோட பெருமாளை அழைச்சிட்டு வா, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க வையி, அப்படி செய்யும் பட்சத்துல உனக்கு நான் சம ஆசனம் தரேன். எல்லா கோவில்களிலும் நீ என்ன செய்யற, பெருமாளை எதிர்த்து நின்னுதான் சேவிச்சுட்டே இருக்க, கை கூப்பிண்டு பெரிய திருவடியாகிய நீ எங்களோட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா எங்களோட கல்யாண திருக்கோலத்துல நீ எப்படி எங்க கூட சம ஆசனத்துல இருக்கிற மாதிரி உனக்கு சம ஆசனம் தருகிறேன்னு கோதை சொல்லி வாக்கு கொடுக்கிறா. பெருமாள் பார்த்தேலா கோதையோட பக்தியை சோதிக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இத்தனை நேரம் அதுதான் பேசிட்டு இருந்தோம், கோதையோட பக்தியை தான் பெருமாள் சோதிச்சாரு. பெருமாள் கோதையோட பக்தியை சோதிக்கல, அவரோட பக்தரான கருடாழ்வாருக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோதைகிட்ட இந்த மாதிரி விளையாண்டுருக்கார். கோதையோட திருமுகம் பாருங்களேன், திருக்கல்யாணம் ஆனதும் அப்படி ரசி அவ்வளோ அழகா சிரிச்ச முகமா இருக்கும். நீங்க வேற எந்த ஊர்ல எந்த தெய்வத்தினாலும் போட்டோவும் பாருங்க, நேர்லயும் போய் பாருங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும்தான் கோதையோட திருமுகத்துல மட்டும்தான் இத்தனை மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். அத்தனை அழகா புன் சிரிப்பா. இதே திருக்கல்யாண உற்சவத்துல திருக்கல்யாணம் ஆனதும் கோதையோட திருமுகத்தை பாக்குறீங்க, எவ்வளவு அழகா இருக்கு நம்ம அம்மாவோட திருமுகம்.
அடுத்ததாக இன்றைய தினம் திருக்கல்யாணமான மறுதினம் வந்து தாயார் வந்து தண்டியல் சேவையில வருவா. அப்ப பார்க்கணுமே அழகா ஒரு புது பொண்ணோட முகத்துல எந்த அளவுக்கு ஒரு வெக்கம் இருக்குமோ அதே மாதிரி பூரிச்சு போய் செவந்து போயிருக்கும் அவளோட முகம். எத்தனை அழகாக இருக்கிறது பாருங்க. வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. எல்லா தெய்வங்களும் நீங்க சேவிங்க, எல்லா தெய்வங்கள். ஆனா கலியுகத்துல நின்று பேசக்கூடிய தெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தான். அத்தனை அழகா பேசுவா. இன்றளவும் பேசக்கூடிய தெய்வமா இருக்கா. ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னாலே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் போகக்கூட வேணாம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போகணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்க இந்த மாற்றத்தை உணர முடியும். அத்தனை அழகாக நம் தாயார் தண்டியல் சேவையில வரது அவ்வளவு அழகா இருக்கும். எல்லாரும் நம்மாத்து பொண்ணு கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆகி பொண்ணு புது பொண்ணு வரச்சு எப்படி welcome பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் வீதிகளிலெல்லாம் வரவேற்பார்கள். மன்னார் யானை வாகனத்துல இப்படி அழகா வருவார். மாப்பிள்ளை இல்லையா, யானை வாகனத்துல அழகா வருவார். இதோ இந்த ரங்கநாதர் இருக்காரே, கோதையை கல்யாணம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கம் கூட்டின்னு போறேன்னாராம். பெரியாழ்வார் தான் நமக்காக கிருப பண்ணியிருக்கார். என்னன்னா நமக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறார். ஒரு பக்கம் நமக்காகனாலும் இன்னொரு பக்கம் அவர் வந்து பொண்ணை கூடயே வச்சுக்கணும் இல்லையா. எல்லா தகப்பன் மாதிரியுமே தான் பெரியாழ்வார் சொல்றாராம். நீர் வாட்டி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கம் கூட்டின்னு போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன், கண் கலங்கி நிக்கிறாராம். பெருமாள் சொல்றாராம், என்ன பெரியாழ்வாரை இப்படி பேசுறீர்? யாரு கோதை, யாரு? சாட்சாத் மகாலட்சுமியோட அம்சம், உமக்கு தெரியாததா அப்படிங்கிறா. எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா, எனக்கு என் பொண்ணை பார்த்துட்டே இருக்கணும், எனக்கு என் பொண்ணை விட்டு பிரியறதுக்கெல்லாம் மனசு கிடையாது அப்படின்னு கண்ணீர் மல்க கேட்கிறாராம். அப்பதான் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் சொல்றாராம், நான் இங்க நித்திய திருக்கோலத்துல கோதையோட நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே இருக்கேன் அப்படிங்கிறாராம். அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டும் நித்திய திருக்கல்யாண சேவை. எப்பயுமே தாயாரும் மன்னாரும் திருக்கல்யாண கோலத்திலேயே தான் சேவை சாதிப்பார். அவ்வளவு நன்னா இருக்கும், சேவிச்சுட்டே இருக்கலாம். வேணுங்கிற வரத்தெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் ஆண்டாளும் ரங்கமன்னாரும். ஸ்ரீ ஆண்டாளுக்கு நடக்கக்கூடிய எல்லா வைபவத்திலையும் பெரியாழ்வார் தான் முன்னாடி நிற்பார். ஆமா, பொண்ணுக்கு என்ன ஒரு உற்சவம் நடந்தாலும் சரி முதல்ல அப்பா வந்துருவார். அந்த மாதிரி மாசம் மாசம் பூர நட்சத்திரம் அன்னைக்கு அவளோட பிறந்த நட்சத்திரம் அன்று அவ என்ன செய்வான்னா போய் திருப்பூர நந்தவனத்துக்கு போயிடுவா. அவ அவதாரமான திருப்பூர நந்தவனத்துக்கு போயிடுவா. அங்கதான் அவ அப்பா இருக்கார் இல்லையா, பெரியாழ்வார் வந்து பெரிய பெருமாள் சன்னதியில தான் இருக்கார். அதனால அங்க போயிடுவா தாயார். அத்தனை அழகான வைபவம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து அவசியம் வாங்கோ, பெரிய பெருமாளை ஆண்டாளையும் அவசியம் சேவிச்சிடுங்க. அடுத்ததாக மாம்படம் கோதண்டராமர் சாமி சன்னதியில வந்து ரெங்கநாதர் ரங்கநாயகி பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்பதான் ஆண்டாள் திருக்கல்யாணம் பார்த்தோம். அடுத்ததாக ரெங்கநாதன் ரங்கநாயகி. அப்பா, ரெங்கநாதன் மாயங்கள் பல செய்வதில் ரெங்கநாதன் மாதிரி யாருமே கிடையாது. ஆனா அத்தனை பொறுமை ரங்கநாயகி தாயார். பொறுமைனா பொறுமை, பொறுமை அப்படின்னாலே ரங்கநாயகி தாயார் அப்படின்னா சொல்லணும். அந்த அளவுக்கு பொறுமை.
அவள்தானே அத்தனை அழகாக ரெங்கநாயகி தாயார் ரெங்கநாதர் திருக்கல்யாணம் நடக்கிறது. இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம். நம்மளுக்கெல்லாம் தாயார் சொன்ன வழிதான், இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் கிருப பண்ணணும். தாயார் என்ன சொல்லியிருக்கா? வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால வாயினால பெருமாளையும் தாயாரையும் கொண்டாடிண்டே மனசினால அவ கல்யாணத்தை சிந்திச்சுண்டே இதோ வீடியோக்கள் மூலமா பார்த்துண்டே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், சேவிச்சுக்கலாம். நிச்சயம் தாயாரும் பெருமாளும் நமக்கு எல்லா வளங்களும் தருவா. அத்தனை அழகாக திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேவிக்கிறோம். எல்லாரும் இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம். இந்த பங்குனி உத்திர திருக்கல்யாணம் சேவிக்கிறதுனால என்ன பலன் கிட்டும்? தாயாரை வரோம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வரோம், தாயாரை சேவிக்கிறோம் அப்படின்னா ஆமாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவா. தாயார்கிட்ட என்னென்ன வரங்கள் கேட்குறீங்களோ அத்தனை வரங்களும் தாயார் தருவா. படிப்புக்கு மிகவும் முக்கியம் தாயார். கோதை என்றால் நல்வாக்கு அருள்பவள் என்று பெயர். தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு திருப்பாவை சொல்லி கொடுங்க. கண்டிப்பா சொல்றேன், எல்லா குழந்தைகளுக்கும் படிப்பு நல்லா சூப்பரா வரும். தாயாரை சேவிச்சுண்டா இன்ன பலன் தான் கிடைக்குங்கிறதெல்லாம் லிஸ்டே போட முடியாது. வானத்துல இருக்கிற நட்சத்திரங்களை எண்ண முடியுமான்னு கேட்டா அது கூட ஒரு ஸ்டேஜில் எண்ணிரலான்னு சொல்லுவேன். ஆனா தாயாரை சேவிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நற்பலன்களை சொல்ல முடியுமான்னு கேட்டா சொல்லவே முடியாது. அளவு கடந்து நம்மால வரங்களை வா கையில வாங்கி வச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு தாயார் வரங்களை வாரி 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 வழங்கக்கூடிய வள்ளல் நம்ம ஆண்டாளம்மா. நம் எல்லோருக்கும் எல்லா வளங்களும் ஸ்ரீ தாயாரும் மன்னாரும் பரிபூர்ணமா வழங்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கூட இருந்து குளிர்ந்தேல ஒரு வாய்ன்னு நம்ம தாயார் சொல்லியிருக்கா இல்லையா? அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே விசிபிள் ஆகும். அடுத்த வீடியோல எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் ஷார்ட்டா சொன்னது எல்லாமே கொஞ்சம் விரிவாக நம்ம திருக்கல்யாண வைபவங்களை கொஞ்சம் விரிவாக நம்ம அனுபவிக்கலாம். விரிவாக தாயாரது வரலாறை பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கணும். Thank you. Sri Andal திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம்.